போர் பரவிவிடும், இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை. பொறுமை இழந்த கத்தார். காசா மீது தனது தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அமைதி பேச்சுவார்த்தையில் மத்தியஸ்தம் செய்து வந்த கத்தார் பொறுமை இழந்துள்ளது. இஸ்ரேலின் குற்றங்களை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்று கத்தார் பிரதமர் ஷேக் முகமது அல்தானி வலியுறுத்தியுள்ளார். காசா குற்றங்களை உடனடியாக விரிவான சர்வதேச விசாரணை தேவை என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நிரந்தர போர் நிறுத்தம் ஏற்பட கத்தார் தொடர்ந்து இருதரப்பிலும் பேசி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல சர்வதேச சமூகம் இஸ்ரேலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கத்தார் எமிர் தமிம் பின் ஹமத் அல்தானியும் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையே சமாதானம் ஏற்படுவதற்கு தொடர்ந்து கடுமையான உழைப்பை செலுத்தி வருகிறது கத்தார். பல ஹமாஸ் தலைவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வரும் நாடாகவும் கத்தார் திகழ்ந்து வருகிறது. அதே நேரம் அமெரிக்கா படைத்தளத்தை அமைத்துக் கொள்ளவும் இஸ்ரேல் தனது ராஜாங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் கத்தார் அனுமதி அளித்துள்ளது. இதனால் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகள் கத்தாரின் உதவியை மதித்து வருகின்றன. அதே நேரம் தங்களை விட ஹமாஸுக்கு அதிக முக்கியத்துவத்தை கத்தார் அளித்து வருவதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் கத்தாரின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் தங்களது தீவிர நட்பு சக்தியான எகிப்து ஆட்சியாளர்களையும் மத்தியஸ்த நடவடிக்கையில் இஸ்ரேல் இணைத்துள்ளது. இந்நிலையில் மத்தியஸ்தம் செய்யும் நாடான கத்தார் இஸ்ரேலுக்கு எதிரான கடும் நடவடிக்கைகளை கோரியுள்ளது குறிப்பிடத்தக்கது.